நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினான்காம் தேதி நாளை சந்திர கிரகணம் நிகழக்கூடிய நேரம் எங்கு பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினான்காம் தேதி நிகழக்கூடிய சந்திர கிரகணம் இந்திய நேரப்படி எப்பொழுது நிகழ்கிறது, இது இந்தியாவில் தெரியுமா, எங்கெல்லாம் இந்த சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும், சந்திர கிரகணம் வந்து எப்பொழுது தொடங்குகிறது, எப்பொழுது முடிவடைகிறது, எத்தனை நிமிடங்கள் தொடர்ந்து நீடிக்கிறது என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திர கிரகணம் ஏற்படும். இந்த நிகழ்வின் போது பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் வரும். அப்போது பூமியின் வளிமண்டலம் குறுகிய அலை நீல நிற ஒளியை வழிகட்டு வடிகட்டும். சந்திரன் பூமியின் நிழலுக்குள் இருக்கும். இந்த நேரத்தில் சந்திரன் சிவப்பு நிறத்தில் தோன்றும். இதை இரத்த நிலா, பிளட் மூன் என்பார்கள். இந்த இரத்த நிலா வருகிற பதினான்காம் தேதி தோன்றுகிறது. இந்திய நேரப்படி காலை ஒன்பது மணி இருபத்தி ஏழு நிமிடத்தில் தொடங்கி மதியம் பனிரெண்டு மணி இருபத்தி எட்டு மணிக்கு உச்சத்தை அடையும். மாலை மூன்று மணி முப்பது மணிக்கு முடிவடையும். ஆனால் இந்த சந்திர கிரகணத்தை அண்டார்டிகாவில் சில பகுதிகள், ஆப்பிரிக்காவின் மேற்கு பகுதி, மேற்கு ஐரோப்பா, அமெரிக்கா, கிழக்கு ஆஸ்திரேலியா, வடக்கு ஜப்பான், கிழக்கு ரஷ்யா முழுவதும் பார்த்து ரசிக்கலாம். எந்த ஒரு சந்திர கிரகணம் மற்றும் சூரிய கிரகணமாக இருந்தாலும் நமது முன்னோர்கள் சில வகையான வழிமுறைகளை பின்பற்றி வருகின்றனர். குறிப்பாக சில வகையான செயல்களை செய்யக்கூடாது, செய்ய வேண்டியது, உணவு அருந்துவதில் கட்டுப்பாடு என்பது உள்ளிட்ட சில வகையான வழிமுறைகளை இன்று வரை நமது வீட்டில் இருக்கக்கூடிய முன் முன்னோர்கள் பின்பற்றி வருவதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் மார்ச் பதினான்காம் தேதி நாளை நிகழ உள்ள இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது என்பதால் எந்த ஒரு சூத காலமும் இல்லை என்று கூறப்படுகிறது. அதேபோல் எந்த ஒரு வழிமுறைகளும் பின்பற்ற வேண்டிய அவசியம் இருக்காது என்றும் கூறுகின்றனர். செப்டம்பர் மாதம் நிகழவுள்ள சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியும் என்றும் கூறப்படுகிறது. அந்த சமயத்தில் நாம் அனைவரும் குறிப்பிட்ட சில வழிமுறைகளை பின்பற்ற வேண்டி இருக்கும். கிரகணம் இந்திய நேரப்படி காலை ஒன்பது இருபத்தி ஏழு மணிக்கு தொடங்கி மதியம் பனிரெண்டு இருபத்தி எட்டு மணிக்கு உச்சத்தை அடைகிறது. இந்திய நேரப்படி பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு முடிவடையும். சந்திர கிரகணமானது இரவு நேரத்தில் தோன்றும் என்பதால் இது இந்திய நேரப்படி காலை ஒன்பது இருபத்தி ஏழுக்கு தொடங்குவதால் இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது. வரும் பதினான்காம் தேதி இந்த முழு சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது என்றும் கூறுகின்றனர். நாசாவின் கூற்றுப்படி இந்த கிரகணம் பூமியின் மேற்கு அரைக்கோளத்திற்கு தெரியும். இதன்படி சந்திரன் அடிவானத்திற்கு கீழே இருக்கும் பகல் நேரத்தில் இந்த கிரகணம் நிகழ்கிறது.
அதாவது செப்டம்பர் பதினேழு செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி இரத்த நிலவு இந்தியாவில் தெரியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாவது முழு சந்திர கிரகணமானது செப்டம்பர் ஏழாம் தேதி நிகழ உள்ளது. இந்த நிகழ்வு அன்றைய தினம் அதிகாலை ஐந்து முப்பது மணி முதல் மாலை ஆறு ஐம்பத்தி ரெண்டு மணி வரை நீடிக்கும். முழு சந்திர கிரகணமான ஒரு மணி நேரம் இருபத்தி இரண்டு நிமிடங்கள் நீடிக்கும். அப்போது தமிழ்நாட்டிலும் சென்னை உள்ளிட்ட பல பகுதிகளிலும் இந்த சந்திர கிரகணம், அதாவது செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி நிகழ உள்ள சந்திர கிரகணம் தெரியும் என்றும் கூறுகின்றனர். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் பற்றி கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. இந்த பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.